வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமியுடன் பிறந்த நாளை கொண்டாடாமல் தனியாக மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களது பிறந்த நாளை 77 கிலோ எடை கொண்ட கேக்குடன் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடியுள்ளார் செங்கோட்டையன் அவர்கள். மறைந்த முன்னாள் ஜெயலலிதா அவர்களது 77வது பிறந்த நாளை தற்பொழுது எடப்பாடியுடன் கொண்டாடாததற்கு காரணம் என்ன என்று கேள்விகள் செய்தியாளர்கள் கேட்டபொழுது, துரோகிகள் அதிமுகவில் அதிகமாகிவிட்டார்கள் என்ற ஒரே பதிலை மட்டும் கூறிவிட்டார். முதலில் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுகவில் தொடர்ச்சியாக பயணித்து வரக்கூடியவர். பல போராட்டத்திற்கு பிறகும் கூட அதிமுகவில் இருந்து விலகாமல் அதிமுகவிலேயே தொடர்ச்சியாக இருந்தவர் செங்கோட்டையன் அவர்கள். சில பல காரணத்திற்காக கூவத்தூரில் நடைபெற்ற மிக மோசமான நிகழ்வினால் எடப்பாடி கையில் அதிமுக சென்றுவிட்டது. தற்பொழுது முழுமையாக அதிமுகவை தனது கட்டுப்பாட்டில் எடப்பாடி வைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் வெற்றியடைய முடியும் என்று செங்கோட்டையன் அவர்கள் பல முறை எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தெரிவித்த பொழுது, இனியும் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் இருந்தால் அது பெரிய ஆபத்தாக மாறிவிடும் என்று கூறி அவரது பதவிகளை ஒவ்வொன்றாக பறிக்க ஆரம்பித்து விட்டார். செங்கோட்டையன் அவர்களுக்கு எதிராக எடப்பாடி களம் இறங்கிவிட்டார். இதற்காகத்தான் மேற்கு மண்டல மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையன் பெயரை சேர்க்காததும் இதற்காகத்தான். மேலும் அதிமுகவை பொறுத்தளவிற்கு செங்கோட்டையன் அவர்களுக்கு மிக முக்கியமான பதவியும் அவருக்கு உரிய மரியாதையும் கொடுக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைமையில் செங்கோட்டையன் அவர்கள் ஓரம் கட்டப்படுவதாகவே தெரிய வருகிறது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஜெயலலிதா அவர்களது உருவப்படத்தில் 77 கிலோ கொண்ட கேக்கை வெட்டி ஜெயலலிதா அவர்களது பிறந்தநாளை செங்கோட்டையன் அவர்கள் தனியாக கொண்டாடியுள்ளார் தனது ஆதரவாளர்களுடன். இது அதிமுகவில் மீண்டும் கூட்டணிக்கிடையே உள்ள வேறுபாடை காட்டும் விதமாக அணிக்கு அணியாக பிறந்தநாளை கொண்டாடுவதாகவும் அதிமுக மூன்றாக உடைந்து விட்டதாகவும் இதன் மூலம் தெரிய வருகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பச்சை துரோகி என்பதற்கேற்ப செங்கோட்டையன் அவர்கள் கருத்துக்களை மறைமுகமாக தெரிவித்திருக்கிறார். அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்று செங்கோட்டையன் அவர்கள் கூறியுள்ளார். ஆனால் எம்ஜிஆர் மாளிகையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னாள் எம்பிக்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் முன்னிலையில் அதிமுக ஒருபோதும் இணையாது, துரோகிகளுடன் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்றும் துரோகிகளை நாங்கள் அதிமுகவில் இணைக்க மாட்டோம் என்றும் செங்கோட்டையன் அவர்கள் அவரும் துரோகி என்று கூறியுள்ளார். உங்களது பார்வையில் செங்கோட்டையன் அவர்கள் கூறுவது சரியா அல்லது எடப்பாடி கூறுவது சரியா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.